ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன கூட்டுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் கூட்டு வைக்க போகிறேன். முட்டைக்கோஸ் கூட்டு வைக்கிறதுக்கு எந்த மாதிரி பொருளெல்லாம் வேணும், நான் யூஸ் பண்ண பொருளை மட்டும் சொல்கிறேன். அது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, மிளகா, இது வந்து சின்ன உள்ளி இல்லாதனால பெரிய உள்ளியை வெட்டி வச்சுருக்கேன். எங்கள் ஊரில் பெரிய உள்ளி தான் சொல்லுவோம். வேறு இது வந்து கருவேப்பிலை, இது வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ரசத்துக்கு வச்சுருக்கேன். சரி, அது அங்கே இருக்கட்டு. இவ்வளவு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இனி எப்படி இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இது என்னடா இவ்வளோ பெரிய சட்டின்னு நினைக்காதுங்க, இதுதான் இருக்குது, வேறு வழி இல்லை. சவுண்டியக்கா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு பருப்பு, இது தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுடுங்க, வேண்டான்னா போட வேண்டாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா, உள்ளி எல்லாம் போட்டு வதக்கவும். இந்த இப்போ உள்ளி மிளகா எல்லாம் நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க முட்டைகோஸ் அதை கூட ஆட் பண்ணுவோம், சேர்ப்போம். சரியா? வாட்டி இப்போ தட்டி வச்சு தட்டிட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து கிண்டுவோம். அம்மா அப்பா இந்த கூட்டு பண்ணும் போதுல அடுப்பை ரொம்பவே லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க, ஏன்னா அது வந்து உடனே அடி பிடிக்கும். அதனால தான் இப்போ நல்லா கிண்டியாச்சு. எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து மூடி போட்டு நம்ம வந்து வேக வைக்கலாம். அடிக்கடி திறந்து திறந்து வந்து கிண்டி விடணும், இல்லைன்னா வந்து அடி பிடிச்சிரும். சரியா? இப்போ இதை வந்து மூடி போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து வந்து கிண்டி விடணும். இது கொஞ்ச நேரம் ஆகிட்டு நம்ம அதை வந்து திறந்து திரும்ப ஒருக்கா கிண்டி விட்டுருக்கலாம். வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு திரும்பவும் பழையபடி நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
திரும்பவும் அப்படியே மூடி போட்டுக்கலாம் கொஞ்ச நேரம். திரும்பவும் திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இல்லை கொஞ்ச நேரம் பார்க்காம விட்டால் இப்படி லைட்டாக அடி பிடிச்சிரும். அதனால் என்ன பண்ணால் அடிக்கடி பார்த்து இங்கே கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா வெந்து விட்டது. வெந்த உடனே தேங்காய் வந்து திருவி வச்சுருப்போம். நான் வந்து திருவி வச்சுருக்கேன். இதை போட்டு கிண்டிட்டு இறக்க வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் போட்டதோடு கூட்டு ரெடி. அவ்வளோதான், முட்டைக்கோஸ் கூட்டு ரெடி ஆகிட்டு. பார்த்தீங்களா? உப்பு மட்டும் இருக்கான்னு செக் பண்ணிவிடுங்க. உப்பு இல்லைன்னா திரும்ப கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க. அவ்வளோதான். இன்றைக்கி வீட்டில் என்ன சமையல்னா முட்டைக்கோஸ் கூட்டு, இது வந்து சொரக்காய் கூட்டு வச்சுருந்தோம்ல அந்த கூட்டு. வேறு இனிதான் ரசம் வைக்கணும். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டு சமையல். ஃபைனலாக உப்புலாம் பார்த்து முட்டைக்கோஸ் கூட்டு ரெடியாக வீட்டு. அவ்வளோந்தான். டாடா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்களான்னு பார்ப்போம். இப்படி பண்ணிங்கன்னா தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ பண்ணலாம். எனக்கு ரொம்பலாம் சமையல் தெரியாது, தெரிஞ்ச அளவு ஏதோ நான் பண்ணிகிட்ருப்பேன். நீங்களும் அதை பார்த்து பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சரியா?